ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறேன். அதாவது பிள்ளையார் சதுர்த்திக்கு செய்வோம்ல, அந்த கொழுக்கட்டை செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். 2 கப்பு தேங்காய் பூ எடுத்துருக்கிறேன். இப்போது நீங்கள் கடலைப்பருப்பில் செய்கிறீங்க அப்படின்னா 1 கப் தேங்காய் பூ, 1 கப்பு வந்து வேக வச்ச கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து சுகர் கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஒரு 2 நிமிஷம் வந்து இந்த தேங்காயை லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப டீப்பாக வதக்கணும்னு தேவையில்லை, லேசாக வதக்கி விட்டால் போதும். பூரணத்துக்கு கடலைப்பருப்பும் வச்சு செய்யலாம், தேங்காயும் வச்சு செய்யலாம். இன்றைக்கி வந்து நான் தேங்காய் வச்சு தான் செய்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். 2 கப் தேங்காய் பூக்கு 1 கப் வந்து பொடிச்ச வெல்லம் எடுத்துருக்கிறேன். அதுக்கு கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன், ஏன்னா நாங்கள் இனிப்பு வந்து ரொம்ப சாப்பிட மாட்டோம். இப்போது தேங்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த வெல்லத்தை சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருப்போம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதை சும்மா வெறும் வாயிலே சாப்பிட்டா அது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பூர்ணம். அந்த காலத்துலலாம் நம்ம வந்து கமர்கட்டுன்னு ஒரு சாக்லேட் சாப்பிடுவோம்ல, ஒரு கல்கோனா, அது மாதிரி இருக்கும் அந்த டேஸ்ட்டில். பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே ஆற வச்சிடலாம்.
அடுத்து 1 கப் இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். இது கடை மாவு தான். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தால் லேசாக ஒரு தடவை சூடு காட்டிக்கணும். மாவை வானிலையில் வச்சு எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் சூடு காட்டிக்கணும். 1 கப் மாவுக்கு 1 கப் தண்ணி சரியாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கணும். இதில் மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாவில் இந்த தண்ணியை சேர்த்துருவோம். நல்லா சூடாக இருக்கும். கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு கலந்து விட்ருவோம். கை வைக்க முடியாது, சூடாக இருக்கும். ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து கலந்து விடுவோம். இந்த மாவு வந்து ரொம்ப காய விடக்கூடாது, இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி ரஃப் ஆயிரும் கொழுக்கட்டை. இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும் மாவு. இது அப்படியே மூடி இருக்கட்டும். பக்கத்தில் நைட்டு சாப்பாட்டுக்கு பணியாரம் சுட்டுட்ருக்கேன். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிருவோம். ரொம்ப டைட்டாக அழுத்தி பிசைய வேண்டாம். ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு மூடி வச்சிடலாம். காற்றுல இருந்துச்சுன்னா அப்படியே ட்ரை ஆயிரும்.
இப்போ கொழுக்கட்டை அச்சு ஒன்று எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து சும்மாவே கையில் நம்ம செஞ்சு வைக்கலாம். வட்டமாக தட்டிட்டு உள்ளே வச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இது இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம் ஈஸியாக. இதுக்கு உள்ளெல்லாம் நெய்யோ எண்ணெயோ தடவணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி மாவு வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த பூரணத்தை வச்சிடலாம். இன்னும் கூட கொஞ்சம் வைக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து அதை மேலே உள்ள ஓப்பனை அடைச்சி விட்டுறலாம். பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணோன்னே எவ்வளோ அழகாக வருதுன்னு. இந்த மாதிரி அடுத்ததையும் செஞ்சிடலாம். நமக்கு வேறு ஷேப்பில் வேணும் அப்படின்னா கூட செஞ்சுக்கலாம். ஒருவேளை பூரணம் வந்து மிஞ்சிருச்சு அப்படின்னா கூட அப்படியே எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாளும் செய்யலாம். வெறுமனே சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி மற்ற எல்லாத்தையும் செஞ்சிடலாம்.
இது வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், நம்ம டிஃபனாக கூட சாப்பிட்லாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஸ்டீமர் அடியில் தண்ணி இருக்குது, மேலே இந்த ஹோல்ஸ் உள்ள பாத்திரம் இருக்கும். என்கிட்ட வந்து இப்போ வாழை இலை வந்து நைட்டில் போய் பறிக்க முடியல. உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் வாழை இலை வந்து மேலே போட்டுக்கலாம். நான் இப்போ சும்மா தான் வைக்கிறேன். இந்த பாத்திரம் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிலக்கடலை, அப்புறம் வந்து மரவள்ளி கிழங்கு, இதெல்லாம் வந்து ஆவியில் வேக வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் தான் நான் வேக வைப்பேன். இந்த ஷேப்லேயும் ஒரு கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். இப்போ இதை மூடி வச்சு மூடிடலாம். ஒரு 5 மினிட்ஸில் வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ கொழுக்கட்டையை எடுத்துடலாம். சுடும், பார்த்து எடுக்கணும், ஆவி அடிக்கும். சூடாக சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஆறி போனால் கூட ரஃப் ஆகாது. இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம செய்யும்போது. நம்ம பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு உதவி செய்வோம், பெற்றோரை பாதுகாப்போம், விவசாயம் போற்றுவோம். இது வரைக்கும் எங்கள் சேனலுக்கு நீங்கள் தர்ற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
அப்படியே பிடிச்சிக்க வேண்டியதான்.